மாணிக்க வீணை மாதேவி கலைவாணி தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, நலம் தருவீ நீ, அருள் புரிவாய் நீ அம்மா. மாணிக்க வீணை மாதேவி கலைவாணி தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன். நாளுக்கு பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பார், பொம்மனுக்கு பூஜை செய்தால் போமணி மகிழ்வார். வாணி சரஸ்வதி மாதகி பாரதி பாகேஸ்வரி வாணினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி மீண்டு வரும் தருவேணி, நான் மகநாயகி மோகன ரூபிணி, நான் வரை போற்றும் தேவினி, வானவர்க்கு முதிய தேனருள் சிந்தும் ஞான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, நலம் தருவேணி, அருள் புரிவாய் நீ அம்மா. மாணிக்க வீணையில் மாதேவி கலைவாணி தென்தமிழ் சொல்
தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் தேவி, பாட வந்தோம்.
வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாள்.
வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பார் எங்கள் உள்ள கோவிலிலே உறங்கி நிற்பார்,
வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாள்.
நிற்பார்.
கள்ளமில்லாமல் வரும் அன்பருக்கே என்றோ அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதகி பாரதி பாகேஸ்வரி வாணினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி மீண்டு வரும் தருவேணி, நான் மகநாயகி மோகன ரூபிணி, நான் மறை போற்றும் தேவி, வானவர்க்கு முதல் தேனருள் சிந்தும் ஞான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, நலம் தருவீ நீ அருள் புரிவாய் நீ அம்மா.
மாணிக்க வினையேற்று மாதேவி கலைவாணி
பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அனைவருக்கும் நமஸ்காரம். அம்பி நல்லா இருக்கீங்களா?
மாமி மாமி வாங்க. நமஸ்காரம் மாமி, எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம் தம்பி. அம்பி நான் நல்லா பேச இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க பிரமாதமா இருக்கு, நல்லா
நல்லா இருக்கேன். அம்பி நீங்க நல்லா இருக்கீங்களா?
எங்க சங்கீதம் கத்துக்கிட்டேன் மாமி?
நம்ம மணி பகவதற்கு தான். அம்பி கிட்ட முடிச்சுக்கடா, கிட்ட
மாமி இல்ல மாமி,
தூங்கிட்டே இருக்கியா?
ஏன்
அகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறச்ச என்ன அழைச்சல
என்ன அவசரத்துக்கு என்ன அழைச்சிண்ட?
மாமி?
ஆ
எதுக்கு அவ்வளோ அவசரமா கூப்பிட்டேன்?
எதுக்கு?
மாமா எட்டாம் தரமா ஒன்று தோதுன்றான்.
ஆ என்னது? வாடா, சும்மா அவன் மேல அபாண்டமா பழிய சுமத்தின்னு இருக்காரு. ஆறு தாரம் கட்டி அவளுக்கு புள்ள இல்லைன்னா ஏழாம் தாரமா இன்னும் கட்டிண்டா. அப்படி இருக்கச்சே இன்னொரு தாரம் எதுக்கு அவ தேடுறா?
புள்ளிக்கிட்ட கருப்பாகி இருக்காது.
ஆமா, நம்ம அகத்துல வேலை பண்றவா?
அவளை கூட்டி போய் வேலை பார்த்துட்டான்.
சும்மா இல்ல, நான் பிறந்தாத்துக்கு போயிட்டு வர மூணு மாத காலம் ஆக முடியுமா? தாத்தாவுக்கு எடுக்க கொடுக்க வைக்க கொள்ள ஒரு வசதியா உதவியா இருடின்னு நான் தான் புள்ள கட்டுக்கிற பாட்டு சொல்லிட்டு போனேன்.
ஆசையா வச்சிருந்தேன் நீ சுடுடி புடவை புடவையை தூக்கி பொச்சுக்குள்ள முத்தம் கொடுத்தா தெரியுமா?
ஆமா, என்னடா
மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு.
என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க?
நிஜமா மாமி, புடவை தூக்கி பொச்சுக்குள்ள முத்தம் கொடுத்தா,
புடவை தூக்கி
என் மாமியே
பொசுக்குன்னு முத்தம் கொடுத்துட்டாளா?
பொசுக்குன்னு முத்தம் கொடுத்தா மாமி.
அதெல்லாம் பண்ண மாட்டான். அவ சூத்திரம் முன்னாடி நம்ம எப்படி நம்ம அகத்துக்குள்ள அவ நுழைவாள் ஒண்ணும்.
நீங்க சூத்திர பொம்மநாட்டின்னு நீங்க நினைக்கிறேன், ஆனா மாமா சூத்திர பொம்மநாட்டின்னு நினைக்கல.
ஆ ஆ
மாமா சத்தியமா சொல்றேன்.
அவட்ட எப்படி கேட்கறது?
இப்ப மாமா வருவா, வந்த உடனே என்ன பண்றேன் மாமா, நீங்க புடவை தூக்குனீங்களா?
வருவா, என்ன பண்றோம்? ஆ எப்படா மொட்டை மொட்டையா எப்படா கேட்க முடியும்? அப்படி
நீங்க மொட்டையா தானே இருந்தது, அதனால நீங்க என்ன பண்ற?
என்ன பிராமணால் போய் புடவை தூக்கணிலாம்.
ஏ பிராமணன், நீங்க புடவை தூக்குனீங்களா அப்படின்னு மட்டும் கேளுங்க.
ம் ஆ ஆ
அவ சொல்லுவா இல்லையே அப்படின்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி, அழைச்சிட்டு வா அவளை.
மாமா
வரட்டு நெக்கி. வாங்கண்ணா, நமஸ்காரம். நல்லா இருக்கலா?
நல்லா இருக்கேன், பேசா இருக்கேன்.
நல்லா பேச இருக்கலா? நான் பிறந்தாத்துக்கு போன மூணு மாத காலம் நல்ல கொழு கொழுன்னு இருக்கேளே, நல்ல கவனிப்பு அதிகமோ?
ஆ என்னது பேசுகிற பேச்சு சரியில்லை, எப்போதும் போல இல்லையே உன் பேச்சு.
என்ன பேசுற பேச்சு சரியில்லை?
ஆ ஆ
ஏன்னா நீங்கள் புள்ள கட்டுக்கிற போய் புடவைய தூக்கி முத்தம் கொடுத்து கச்ச கச்சா பண்ணிடலாம நேக்கெல்லாம் தெரியாது நினைச்சிட்டேன்.
ஏண்டி வேதங்களை கற்றுணர்ந்தவானா சூத்ராவில் வீட்டுக்குள்ளே விடுவேனா? அது கூட புரிஞ்சிக்க மாட்டேன்ற. ஆ சாமம் யசூரு அதர்வம் ரிக்குன்னு நாலு வேதத்தையும் கத்தவன் விடுவேனா நம்ம வீட்டுக்குள்ளே? அது கூட புரியலை. ஆமாம்
அவ உள்ள விடலையா?
ஆமாம், அது இருக்கட்டும். நீ வேதவாராணையம் கற்றுக்கிறதுக்கு தானே அவர் பாராயணம் பண்ணுறது போயிட்டு இருந்தேன்.
பாராயணம் பண்ணிட்டு தான் நல்லா கே. ஆமா,
அங்கே போய் பாராயணம் முடிஞ்ச உடனே பார்த்துட்டு வர வேண்டியதானே.
நன்னா பாராயணம் பண்றச்சே நல்லா கதா காதுக்கு இனிமையா இருந்துச்சு.
அங்
கதா காலத்தை கேட்டுட்டு ரொம்ப நாள் ஆயிட்டோன்னு அதனால அப்படியே அசந்துட்டு அங்கேயே இருந்தேன். இதுல என்ன தப்பு?
அது அதிட்டு அசந்துட்டு இருக்கிறத பற்றியெல்லாம் ஒன்றும் நான் குறை சொல்லலை. ஆனால் அந்த வேத பாராயணம் சொல்லி கொடுத்தவரோட என்ன கட்டி பிடிச்சிக்கிட்டு டூயட் பாடிக்கிட்டு இருந்தியாம்ல
ஏன்னா இப்படி அபாண்டமா பழைய போடுறேன்? நீங்களும் நன்னாவே இருக்க மாட்டேன். இப்படி ஆபாசம் ஏன்னா ஏன்னா இங்க பாருங்க, பாராயணம் பண்ண போன இடத்துல அவளை போய் கட்டி பிடிச்சிட்டு இருந்தேனா?
என்ன?
ஏன்னா ஒரு பொம்மநாட்டி மேல அது ஆத்துக்காரி மேல இப்படி ஒரு பழிவு சொல்றேனே, இது உமக்கே நியாயமா இருக்கா?
ஆ நம்ம வீட்டுக்குள்ளே நடந்தது
உங்க லட்சணத்தை மறைக்கிறதுக்கு நீங்க பண்ண தப்ப மறைக்க என் மேல ஒரு பைய போறீங்களா?
இல்லை. நீ நீனும் அப்படித்தானே,
உங்க லட்சணத்தை எல்லாம் ஐயங்கார் ராகத்துல போல பாரி இருக்கிறாளே.
நீ தப்பு பண்ணுறத மறைக்கிறதுக்கு தானே நீ இப்போ என்ன சொன்ன, அது மாதிரி நீ தப்பு பண்ணிவிட்டு இப்போ என் மேலே குற்றத்தை தெரியாது. எந்த வகையில் நியாயம்?
நான் வந்து ஐயங்கார் ராகத்துல நித்திர பண்ணேன்னு உங்களுக்கு சொன்னது யாரு?
என்ன நம்ம பையதான் சொன்னாங்கிட்டு பைய
நேற்று அந்த பாவனா பின்னதான் சொன்ன, நீங்க புடவை தூக்கி முத்தம் கொடுத்தேன்.
அவன் தான் சொன்னானா?
புடவை ஐயோ
ஏய் இங்க வாட. ஏண்டா என்ன நடக்கிற குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை பண்றதுக்காக உன்னை வளர்த்து விட்டான்?
இருங்க, உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன எனக்கு என்ன பிரச்சனையா? ஏண்டா
அவ போய் படுத்தேன்னு கேட்டேனா?
கேட்டானே இல்லைன்றா.
உத்துருன்றாடா. இப்ப நான் கேட்கிறேன் மாமி, அவள்கிட்ட கே இருங்க, ஏன் அழற?
தம்பி தாத்தாயி இல்லைன்றா
அவள்கிட்ட கேட்டேடா, ஒத்துருட்டாடா.
கேட்டேன்டா, இல்லைண்டா.
இப்ப நான் கேட்கிறேன் மாமா,
ஆ சொல்றா.
கருப்பாய்க்கு புடவை தூக்கி பொச்சுக்குள்ள முத்தம் கொடுத்தல,
ஏண்டா நான் வேதம் கத்தவா அவளை எல்லாம் ஆத்துக்குள்ள விடுவேனா? புடவை தொடுவேன் அவனை முதல்ல. அது புரியாம நீ பாட்டுக்கு
அப்ப புடவைய தூக்கல.
இல்லையே.
இருங்க, நான் கேட்கிறேன் மாமி,
ஆ கேளு.
அம்பி
ஐயங்காரகத்துக்கு பாராயணம் கற்று போனேன். ஐயங்காரோட போய் படுத்தல,
இல்லடா அம்பி, ஏன்டா அப்படி அபாண்டமா நீ தாத்தா பேச்ச கேட்டுட்டு என்ன பேசிட்டு இருக்க?
அப்ப நீங்க படுக்கல
இல்லடா
மாமா, நீங்க சேலையை தூக்கல.
இல்லையே.
அப்ப நீங்க சேலையை தூக்கல, நீங்க படுக்கல,
இல்லடா.
இல்லடா
நீங்க தூக்கல, படுக்கல.
பார்க்கல. இல்லடா.
இல்லடா.
அப்புறம் மசுர்ல புள்ள வரக்கும்
ஏன் அதுக்கு இதுக்கு சம்பந்தம் முடிச்சு போட்டு இருக்க?
நம்மளா பேசிட்டு இருக்க முடியாது.
ஆ ம்
மாமாவும் உங்களுக்கு எந்த சிரமம் வரக்கூடாதுன்னு ஒரு பொம்மை நாட்டி விலை கொடுத்து வாங்கினாலும் இல்லையா,
ஆ ஆமா, ஒரு வேலைக்காரன் கிச்சி கிச்சான்.
வேலைக்கார புழுக்கச்சி வாங்கினே. அந்த பொம்மை நாட்டி எங்க பார்க்கிறேன், எப்ப பார்த்தாலும் அழுதுண்டே இருக்கிறான்.
ம் ம் ஆ
அங்கேருந்து போறா, விரிச்சு போட்டுட்டா.
ஆ ஒரு பொம்மநாட்டி எப்போதும் அழுதுண்டே இருக்கக்கூடாதே, அழக்கூடாதே.
பொம்மை நாட்டி அழலாமா? ரெண்டையும் விரிச்சு போடுறேன், கால் ரெண்டு அப்படி ரெண்டையும் பிடிச்சி.
எதை வச்சு போடுறா? எதுக்கு?
மாமி தப்பா
கை ரெண்டா.
வாவ் அம்பி, நல்ல அம்பி.
என்ன பண்றது மாமி அப்படி தப்பாவே நினைக்கிறான். ரெண்டையும் பிடிச்சிட்டு கசக்கிறேன், கண்ணு ரெண்டையும் கசக்கின்னு இருக்கிறேன்.
எடடா இப்படி கசக்கிட்டு இருக்காளா? நீ என்னமோ புரோட்டாக்கு மாவு கடையிற மாதிரி இப்படி சொல்லிட்டு இருக்கியே.
அது இருந்தால பேசல, இல்லாத பிடிச்சிக்கிட்டு என்னதை பேசுறது?
இருக்கிறா தேடி போக வேண்டியதானே.
கண்ணு ரெண்டும் கசக்கின்னு இருக்கிறா மாமிங்கிறேன்.
எதுக்கு கசக்கிறேன்னு கேட்டியானோ?
ஏன் அழறா அப்படின்னு கேட்கிறேன். அவ சொல்ல மாட்டேன்றான்.
ஏன் ஏன் அழற?
அவன் ஏன் அழறா, எதுக்கு அழறா?
அவாடைகள் எதுக்கு அழற?
நீங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிறச்சா
ஏண்டா கட்டடப்படுவனே? நோக்க ஒன் நாங்க உயிரோட இருக்கச்சே உன்னை வளர்த்துட்டு இருக்கோம். நாங்க இல்லைன்னா நீ அனாதை ஆயிருப்ப.
இல்ல மாமி, அவன் அழறா இல்ல, அவளை கூப்பிடுறேன், ஏன் அழறா
ம் கூப்பிட்டு ஏண்டி அழற அப்படின்னு கேக்குறேன்.
அப்படின்னு கேளு.
அழைச்சிட்டு ஆசனத்தை போடுறேன்.
மாமி.
எங்கப்பா சேரு?
ம் கேமா கேமா. புத்தடியை போய் பார்த்து புத்திரனை கண்டெடுத்து
புத்தருகில் போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து பெற்ற கடன் தீர்த்து வாரே புகவிடை தாரும் ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, பாலனும் பாம்பாலே மன்னார் பாவி என்ன செய்வேன் என்று அலறி துடித்தானா.
அம்மா அம்மா என்று அலறி துடித்தாரோ.
ஆசையோடு நானும் பெற்ற அருமை பாலகன் ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, பாலனும் பாம்பாலே மன்னால் பாவி என்ன செய்வேன்.
எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருந்தா ஒரு அகத்துல அக்ரஹாரத்துல எப்படி அகத்துல வந்து லட்சியம் போடுவா? ஒரு பொம்மாட்டி அழுவாளா? அழுவாளா?
ஏன் அழுகுற?
அப்பா மேலவனாந்திர சென்ற பாலக லோகிதாசன் அரவந்திட்டு இறந்து விட்டான். நான் பெற்ற மகனை எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும். ஐயரிடத்தில் சொல்லி உதவி செய்யப்பா, நான் மேலவனாந்திரம் செல்ல வேண்டும் மகனே.
காடு
வாங்கிறது வீடு போ போங்கிறது. கிழட்டு பையெல்லாம் இருந்து உயிரோட கெடுத்துக்கிட்டு இருக்க நல்ல மனுஷங்க எல்லாம் பாம்பு அடிச்சு. மாமா மாமோ
கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
மேல வந்ததுக்கு கிச்சா அனுப்பணுமோ இல்லையா? அவ சர்ப்பம் தண்டி இறந்து போயிட்டான்.
இது செந்தேஸ்வரில் ஒன்றும் சரியா இல்லையே. சர்பத்தை குடிச்சா வீட்டில் ஏன்டா அதை அவர்கிட்ட காட்டுறியே?
சர்ப்பத்து மாமா பாம்பு பாம்பு
எங்கடா பாம்பு?
பாம்பு குழந்தை இறந்து போயிட்டான்னு அவ சொல்லிட்டு இருக்கா. அவளை கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க.
அடியா தம்பி,
அம்மா அம்மா மேலவனான சென்ற பாலகன் லோகிதாசன் அறுபத்தி அங்கே இறந்து விட்டான்.
என்ன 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 என்ன
ஒரு வார்த்தை சொன்னீர்கள் என்றார். மேலவனாந்திர சென்ற பாலகன் லோகிதாசன் அரவத்திக்கு இறந்து விட்டான். நான் பெற்ற மகன் உத்தரவு தாரும்.
ஏன்டா அவசரத்தை? நம்ம லோகு ஓடானோட சர்ப்ப பையன் அவனை சர்ப்பம் தீண்டி இறந்துட்டானாண்டா.
ஆ ஆ அட போனா போது காசு போச்சுட்டு போட்டு காசு போச்சுட்டு
போனா போது காசு போச்சா? ஏன் வீட்டு நகையெல்லாம் போச்சுடா, நகையெல்லாம் போச்சுடா.
உங்க நகைக்கு
பொம்மநாட்டியா பொம்மநாட்டி கட்டி பிடிப்பா.
இல்லை மாமி, லோகிதாசன் செத்து போயிட்டானா?
ஆமா,
இப்ப நம்ம தானே கட்டி பிடிச்சி அழுவணும்.
அவதான் கட்டி பிடிச்சாங்களா?
அவன் கிழட்டு பையில கட்டி பிடிச்சி என்ன
உத்தரம் தாரும் ஐயா, எனக்கு ஒருவர் துணை இல்லை, வனமும் சென்று வர உத்தாரம் தாரும் ஐயா. ஐயா குற்றங்கள் எத்தனை கோடி நான் செய்தாலும் அத்தனையும் பொறுத்து ஆதரவாகவே உத்தரம் தாரும் ஐயா. ஐயா உத்தரவு கொடுக்கலையா? ஓடோடி சென்று நான் பெற்ற மகனை தகனம் செய்து விட்டு வருகிறேன். காட்டிலே வண்டியாக கிடக்கின்றான் நான் பெற்ற மகன். உத்தரவு தாருங்கள் ஐயா, உத்தரவு தாருங்கள்.
இவளை பார்த்தா பொய் சொல்லிட்டு ஓடுறவ மாதிரியே இருக்கணும்.
மாமி
அவ காலில் விளங்க போடு.
மாமி இன்னைக்கு நோக்கு புரியுறதா?
என்னடா?
காலில் விலங்கு போட்டா காலை கட்டிட்டு வேலை பார்க்க முடியுமா?
ஆ ஆ அப்ப என்ன பண்ணலான்ற? வேணாம்.
அதுக்கு கீத்தா இருக்குல்ல.
என்னன்னு கேளுங்க.
என்ன
அவள்கிட்ட வேலை சொல்லுங்க, அந்த வேலையை மட்டும் பார்ப்போம்.
காலில் விளங்க போடுறானே.
விலங்க போடக்கூடாது மாமி.
அப்ப சரி மேடம், நம்ம அகத்துல நாளைக்கு திதி, நாலு பேர் வருவா, மூணு பேர் போவா.
நாலு பேர் வர்றோம், மூணு பேர் போவோம்னா அந்த ஒருத்தன் இங்க என்ன பண்ண?
இருந்து விசாரிச்சுண்டு மெதுவா போவா. அப்படி இருக்கச்ச ஐயாயிரத்தி ஐநூறு குடம் ஜலம் எடுக்கணும்.
அது அதிகம்.
பஸ்ஸோட அதான்டா கேக்குறான்.
ஐயாயிரத்தி
ஜலம் எடுக்கணும், சீக்கிரமா எடுத்துட்டு வா.
இது என்ன புத்தகம்?
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. நீதானே என் கோயில் பொன்னாதோ என் நாவில் ஊர்வலம் போவோம் பூத்தீரு. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. தண்ணீர் குடம் எடுத்து தாளமோனாது பாதம், தண்ணீர் குடம் எடுத்து தாளமுனாத பாதம், தலையில் சுமக்க வைத்தாய் பரமேசா. பெரிய குடம் எடுத்து அரியாய் தலையில் வைக்க,
பெரிய குடமே தலையில் வைக்க.
பெரிய குடம் எடுத்து அரியாய் தலையில் வைக்க, பரமன் விதித்த விதியோ பரமேசா.
மாமி மாமி,
ஜலம் எடுத்துட்டாலோன்னு,
ஐயாயிரத்தி ஐநூத்தி ஒரு குடம் ஜனம் எடுத்தம்மா.
ஜலம் எடுத்துட்டாலோன்னு குண்டாவில சாணம் போடு,
இது
குண்டாவில சாணம் எடுத்துட்டு வாடா,
உங்க அகத்துல சாப்பிடுற சாப்பாட்டுக்கு எனக்கு குண்டாங்க சாணம்
பசுங்கன்று சாணம் எடுத்துட்டு வாடா.
பசுகன் சாணம். எப்பா ஒரு நாலு பயில பின்னல வாங்குறேன் பசங்க சாணம் கிடையாது.
எதுக்கு? அட செவிட்டு பிண்டமே, பசுங்கன்று.
வாராதிருப்பாரோ வண்ணமழ கண்ணனோ சேராதிருப்பாரோ சித்திரை பூ பாவைதனே. வாராதிருப்பாரோ வண்ணமழ கண்ணனோ சேராதிருப்பாரோ சித்திரை போ பாவை தன்னை கண்ணனது பார்த்திருக்க காலமெல்லாம் காத்திருக்க பெண்ணழகை ரசிப்பதற்கு வேதை நெஞ்சம் துடி துடிக்க வேதை நெஞ்சம் துடி துடிக்க மாறாதிருப்பாரோ மலர் கண்ணனவன் சேராதிருப்பாரோ. சித்திரை பூ பாவை தன்னை, சித்திரை பூ பாவை தன்னை.
அவாண்ட கொடுத்து சந்தனம் போல கரைச்சு பட்டு போல
என்னப்பா செய்ய வேண்டும்?
பட்டு போல கரைச்சி முத்து போல தெளிக்க சொல்லு.
ஆகட்டும் அப்பா.
நல்லா கரைச்சி வச்சிருக்கேன்.
கருத்து
ரெண்டு பேரும் தலையில ஊற்றி அபிஷேகம்.
இல்லை அப்பா, அப்படி செய்யலாமா?
ஆ
நம்மளுக்கு உணவு இல்லை என்றால் உணவு தருகிறார்கள், உடை இல்லை என்றால் உடை தருகிறார்கள். நீயும் ஒரு அனாதை, நானும் ஒரு அனாதை.
உங்களெல்லாம் திருத்த முடியாது. யானையை கரைச்சி போடுங்க.
பெட்ட வயிறறிய புத்திர சுகத்தாலே
வயிறறிய புத்திர சோகத்தாலே
முத்தம் பெருக்கி வைத்தேனே பரமேசா.
புத்த பெருக்க வைத்தேனே ஐயோரே.
செத்த மகன் தேடி கண்டு தத்தளித்து தடுமாறே முத்தம் பெருக்கி வைத்தே பரமேசா. தந்த பொண்ணுக்கு சவது அணிந்திட கையாலே,
சாத்து போடுகிற தபாது அணிந்திட்ட கைகளாலே.
சாந்த பொண்ணுக்கு சவது அணிந்திட கையாலே, இப்ப சனந்தகத்து தலையை மயகம் மகினே ஆகினே ஆகினே.
போய் வாறு கோழி போ,
என்னமாமே
வாறு கோழி.
வாருகள்
அவாண்ட கொடுத்து வேலையை பார்க்க சொல்லு.
அப்பா, இதெல்லாம் என்னப்பா, நான் பார்த்தது கூட இல்லையப்பா.
இதை பிடிங்க, நான் சொல்றேன் விவரம். கிழடுக்கு நாலு இருக்கு, மலடுக்கு நாலு இருக்கு.
அப்படின்னா
விளக்க மாத்திர போய் நாலு பேரும் அடிங்கிறேன்.
அடிக்கலாமா? விவரம் தெரிஞ்ச நீயே இப்படி பேசலாமா?
இருக்குடி பெருக்கி விட்டியா?
பெருக்கி விட்டேனம்மா, பெருக்கி விட்டேன்.
உலக்க எடுத்துட்டு வாங்கோ. ஏண்டா போய் வச்சிருக்கியா? உச்சட்ட இருக்கா
கரெக்டா இருக்கு மாமி.
என்னடா அம்பி, தாத்தாவோட உலகம் எப்படி இருக்கு?
வர வர தேஞ்சு போயிடுச்சு.
நீ உங்க அம்மா
எங்கடா அம்பி
நீங்க தான் அவங்கள்ட்ட குத்தி காமிக்கணும்.
வாடி. பொம்மை நாட்டி அகத்துல எப்படி உர உழக்க குத்தணும்னு கத்துக்கோ.
சரி சரி,
என்ன அயோத்தி மாநகர் தான் நீ மகாராணி, இங்க வந்து எனக்கு வேலைக்காரி தான்.
ஆகட்டும் தாய், ஆகட்டும்.
சரியானா? வேலை செய்ய முடியுமா முடியாதா?
வேலை செய்கிறேன் அம்மா.
பாத்துக்கோ.
ஒரு கையினால் பாழுமுதோ உண்டிருந்த கைகள் நோக, இருகையினால் நெல்லு குத்த எந்த தலை விதிவசமோ விதிவசமோ. ஒரு கையினால் பாழுமுதும் உண்டிருந்த கைகளோ,
ஒரு கையாலே பாழமுது உன்னிருந்த கைகள் நோக.
இரு கையினால் நெல்லு குத்த எந்த தலை விதிவசம், ஒரு கையினால் பாழுமுதும் உண்டிருந்த கைகள் நோக. மருவு முல்லை மல்லிகையோ வாரி அணைத்திட்ட கையால் பெருமுழக்கை பிடித்து குத்த அந்த பிரம்மனிட்ட கட்டளையோ கட்டளையோ. மருவு முல்லை மல்லிகையோ வாரி அணைத்திட்ட கை.
நீங்க போ அண்ணா.
ஆ
விஷயம் தெரியுதா?
என்னது?
சொன்னதான் தெரியும்.
காலகண்ட தாத்தாவுக்கு கர்மாதி.
எப்போ எப்போ செத்தது?
அவன் செத்தன ஜாயிட்டேன். இப்ப நம்ம கர்மாதி பண்ண போறோம்.
சரி, எல்லாம் ஜாமான் வாங்கிட்டியா?
இப்ப இந்த அகத்துல நெல்லு குத்த போறேன். நீங்களாம் இன்னைக்கு உதவி பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
காலகண்ட தாத்தாவுக்கு கர்மாதிக்கு நெல்லு.
காலகட்ட தாத்தாவுக்கு கர்மாதிக்கு நெல்லை குத்தாய்.
சந்திய வேலை பார்க்க சொன்னா
இந்த உலக்கை உலக்கை இருக்கிறதுனால தான் நமக்கு சண்டை வருது.
ஏய் என்னடா, ஏன்டா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்களேப்பா?
இந்த உலக்கிறதுனால சண்டை வருது.
ஆ கட்டில விட.
ஆமா,
இந்த உலக்கை வேணாம், ஒண்ணு வேணாம், நம்ம தூக்கி.
எங்கேயோ மேல போது போய் நீ நல்லா வாழ. அம்பே, அடே சந்தே,
அம்மா வேலை முடித்து விட்டேனம்மா, உத்தரவு தாருங்களம்மா.
நீ வேலை பார்த்ததெல்லாம் போதும். மாடங்கள் தோறும் திருவிளக்கு ஏத்தி வச்சுட்டு உன் குழந்தைய எரிப்பியோ புதப்பியோ இல்லை நாய் நரிகிட்ட தூக்கி போடியோன்னு எனக்கு தெரியாது. விளக்கு சாயந்தரம் நேரத்துக்குள்ள சீக்கிரமா வரணும். அது கலைக்குள்ள சரியாண்ணா?
வந்துடுமா வந்துடு.
வேலை பார்க்கறியா? ஆக்கிறியா?
ஒரு விளக்கு திருவிளக்கு உத்தம மகனை காண. ஒரு விளக்கு திருவிளக்கு உத்தமன் மகனை காண திருவிளக்கு ஏற்றி வைத்தே. மறையோரே மறையோரே மறையோரே.